ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு சூப்பரான பிஸ்கெட் தான் செஞ்சு காட்ட போகிறோம். இது வந்து நல்லா ஹைஜீனிக்கான பாரம்பரியமான முறையில் செய்யப்பட்ட ஒரு பிஸ்கெட்டு. இதை வந்து ஹிந்தியில் கஜூர்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்டியாகவும் 90s kids எல்லாம் சாப்பிட்டு பழக்கப்பட்டதாக இருக்கும். மெயினாக முஸ்லீம்ஸ் வீடுக்கெல்லாம் அதிகமாக செய்வாங்க. ஸோ இது வந்து இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் போய் குழந்தைங்க வாங்கி சாப்பிட்ற எந்த பொருளும் இப்போது இருக்க காலத்துக்கு ஹைஜீனிக் கிடையாது. ஸோ நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதோ இல்லை ஸ்நாக்ஸ் பாக்ஸாவோ இது செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கே இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். பிஸ்கெட்டுன்னா நம்ம வந்து கடையில் வாங்குகிற மாதிரி கிடையாது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நல்ல ஹைஜீனிக்கான நல்ல ஒரு ஸ்நாக்ஸு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிஸ்கெட் வந்து நம்ம இதை வந்து கஜூர்னு சொல்லுவோம். ஸோ இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கோதுமை மாவு, ரவை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷன் தான், போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எள்ளு, வெள்ளை எள்ளு கொஞ்சோண்டு, நெய் வந்து மாவு பிசைகிறதுக்கு, இனிப்புக்கு வந்து நான் வந்து வெல்லம் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வெல்லம் வேணான்னா சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை யூஸ் பண்ணும்போது நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடராக்கி யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம இந்த பிஸ்கெட்டை ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா வெல்லம் வந்து நம்ம காய்ச்சி அதில் உள்ள தூசியெல்லாம் போகிற அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது வெல்லம் பாகு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இது ஒன்று ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேசனோ இல்லை ஒரு பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அதில் கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இதுவும் ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு தான். ரவை கோதுமை மாவு வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன்னா அரை கப்போட கொஞ்சம் கம்மியான அளவுக்கு ரவா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதோட தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து இது ட்ரை தேங்காய் துருவல் கடையில் விற்குமே, அது வாங்கியிருக்கேன். இது இந்த மாதிரி ட்ரை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நீங்கள் அப்போவே உடனே துருவி போடுறதா இருந்தால் போடாதீங்க. ட்ரை இருந்துச்சுன்னா இந்த பிஸ்கெட்டுக்கு வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்க நல்லாயிருக்கும். அதோட எள்ளு, வெள்ளை எள்ளு கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போது இதில் இந்த நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி நம்ம இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட போடலாம். எண்ணெய் போட்டு கூட நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். ஸோ நெய் ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் கெட்டு போகாது. இது வந்து சின்ன பிள்ளையில எங்களுக்கு எங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுருவாங்க எங்கள் அம்மா. ஸ்கூல் போயிட்டு வரும்போது நாங்கள் இந்த பிஸ்கெட் தான், நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில 90s அப்போல்லாம் ஏது ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியில் போய் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஸோ வீட்டில் செய்கிறது தான் ஸ்நாக்ஸ் நமக்கு. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நாங்கள் பசி ஆறுறதுக்கு இதை எடுத்து சாப்பிடுவோம். ஸோ இது வந்து கோதுமை மாவு, மைதா மாவு, கேழ்வரகு மாவு, அதே போல் வரகரிசி மாவு, இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் செய்வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம மைதாவில் செஞ்சால் ஒரு டேஸ்ட்டு, கோதுமையில் செஞ்சால் ஒரு டேஸ்ட்டு, கேழ்வரகு, திணை, இந்த மாதிரி சிறுதானியங்களில் ஒவ்வொரு டேஸ்ட்டும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு டேஸ்ட் வரும் ஒவ்வொரு மாவுலேயும். ஸோ நான் இன்றைக்கி வந்து கோதுமையில் செய்கிறேன். ஃபுல்லாக இதை முதல்ல நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரை போட்டு செய்கிறதா இருந்தால் சர்க்கரை நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிங்க, பொடியாக அரைச்சிக்கிங்க. அரைச்சி இதிலேயே போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நீங்கள் தண்ணியை ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். பால் ஊற்றி கூட பிசையலாம். பால் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா 2-3 நாள் வச்சு சாப்பிட தான் முடியும், ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப நாள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஸோ நான் வந்து வெல்லம் எடுத்துருக்கிறதுனால அது வந்து நம்ம காய்ச்சி இப்போ அதில் ஆல்ரெடி நம்ம தண்ணி ஆட் பண்ணி காய்ச்சறதால அது லாஸ்ட்டில் நான் இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண பிறகு கடைசியாக அதை மாவு பிசைறதுக்காக யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இப்போ நம்ம இதை நம்ம பிடிச்சோன்னா இந்த மாதிரி இருக்கணும். புட்டு மாவு புட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாகை ஊற்றி பாகு நல்லா ஆறிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையலாம்.
சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து இதை பிசையணும். சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசையணும். ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் ஆகிடக்கூடாது. ஒரு மீடியமான ஒரு திக்னஸில் இருக்கணும். அந்த நெய், வெல்லம், தேங்காயெல்லாம் போடு வாசனையே இப்போவே நல்லா இருக்குது. நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. நீங்கள் செய்யும்போது தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நல்லா கம கமன்னு வாசனை வருதுன்னு இப்போவே.
இந்த அளவுக்கு நம்ம இதை சாஃப்டாக பிசைஞ்சு வச்சிடணும். ஓவர் ஹார்டும் இல்லாமல் ஓவர் சாஃப்ட்டும் இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். ஸோ இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்படி ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம இந்த மாதிரி சிலிண்டர் ஆட்டம் நீட்டாக உருட்டிக்கலாம் அப்படியே. இப்போ இந்த மாதிரி இதை கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரும். இதை இப்படியே அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடலாம்.
இதை போட்டு அப்படியே விட்டுருந்தோம். கொஞ்சம் நேரம் வரைக்கும் தானாக எலும்பி வர வரைக்கும் தொடவே கூடாது, கை வைக்கக்கூடாது. அதே போல் அடுப்பு நல்லா சிம்மில் இருந்துச்சுன்னா உள்ள வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வரும். ஃபுல் ஃபார்மில் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து மேலே ஃபுல்லாக கருகி போயிடும், உள்ளே வந்து அப்படியே இருக்கும், வேகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ லைட்டாக பெரட்டி விடுங்க, பார்த்து உடையாமல். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம இதில் வெல்லம் போட்டதால் இந்த கலரில் இருக்குது. சர்க்கரை போட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும், பிஸ்கெட் கலரில் இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து எதுவுமே சோடா, பேக்கிங் பவுட்ரு எதுவுமே யூஸ் பண்ணல. இதே போல் மற்ற இதையும் போட்டு எடுத்துடலாம். சூப்பரான கிறிஸ்பியான பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம வந்து கஜூர்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து நீங்கள் 3 மாதம் வரைக்கும்னா கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. அதே போல் எந்த அளவுக்கு ஆறுதோ அந்த அளவுக்கு கிறிஸ்பி ஆகிட்டே இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் பிஸ்கெட் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனலை கடைசி வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.